அன்பர்களே, இன்று ஏகாதசி. பாதூர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் விழுப்புரம் மாவட்டம் பாதூரில் அமைந்துள்ளது. இந்த பகுதியை ஆண்ட குறுநில மன்னர்களின் மனைவி தன் முன்வினை பயனால் தீராத தோல் வியாதியால் பாதிக்கப்பட்டாள். எவ்வளவோ வைத்தியம் பார்த்தும் வியாதி குணமாகவில்லை. அவளது நோய் அதிகமாகி அழகு மங்கியது. எனவே மன்னனுக்கு மனைவி மீது கொஞ்சம் கொஞ்சமாக அன்பு குறைந்து ஒரு கட்டத்தில் அவளை வெறுத்து ஒதுக்கிவிட்டான். இதனால் அரசி மனம் வருந்தினாள். தன் நோய் நீங்கவும் கணவன் மீண்டும் தன் மீது அன்பு கொள்ளவும் இந்த தல பெருமாளை வேண்டி வழிபட்டாள். இவளது பக்தி கண்டு மகிழ்ந்த பெருமாள் வியாதியை குணமாக்கி அழகையும் அருளினார். மன்னனும் மனம் மகிழ்ந்து தன் மனைவியோடு சிறப்பாக இல்வாழ்க்கை நடத்தினான். இங்கு உள்ள மூலவர் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இவருக்கு பேரழகன் என்றும் பெயருண்டு. தாயார் அழகு தாயார். மன்னன் மனைவி நோய் போக்கி மீண்டும் அழகு பெறச் செய்தமையினால் பெருமாள் அழகர் என்றும் தாயார் அழகு தாயார் என்றும் அழைக்கப்படுகின்றார். உற்சவரும் அழகர் என அழைக்கப்படுகிறார். அழகில்லை என வருத்தப்படுவோர் பெருமாள் மற்றும் தாயாருக்கு புது வஸ்திரம் சாற்றி அர்ச்சித்து வழிபட்டால் உடல் பொலிவு பெறும். அக அழகினையும் புற அழகினையும் தரும் இப்பெருமாளை பேரழகன் என்று அழைக்கிறார்கள். அழகு கலை நிபுணர்கள் தங்கள் தொழில் சிறக்க பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுகிறார்கள். வெள்ளிக்கிழமைகளில் தாயாருக்கு விசேஷ திருமஞ்சனம் இங்கே நடைபெறுகிறது. குங்குமார்ச்சனையும் நடைபெறுகிறது. திருமணப்பேறு மகப்பேறு வேண்டுவோர், கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டுவோர் தாயாரை தரிசித்தால் அவர்களின் கோரிக்கைகள் விரைவில் இங்கே நிறைவேறிடும். கருவறையில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேசர் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு நின்ற கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். அலர்மேல் மங்கை தாயார் தனி சன்னதி கொண்டுள்ளார். நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள், விஸ்வக்சேனர், மத்வர், ராமானுஜர், தேசிகர் முதலிய தனித்தனி சன்னதிகள் உள்ளன. கொடிமரத்தின் அருகே கருடாழ்வார், ஸ்ரீ ஆஞ்சநேயரும் உள்ளனர். அகோபில மடத்தின் 36வது ஜீயர் ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீனிவாச மகாதேசிக சுவாமிகள் ஜீவ பிருந்தாவனமும் கோவிலிலே அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆவணி 7 முதல் 12 வரை சூரிய கதிர்கள் பெருமாள் பாதத்திலே பட்டு சூரிய வழிபாடு நடக்கிறது. வைகாசி விசாகம், ஆடி ஆண்டாள் திருக்கல்யாணம், புரட்டாசியில் பெருந்திருவிழா, நவராத்திரி, ஐப்பசியில் பவித்ரோத்சவம், பங்குனி உத்திரம், 36வது பட்டம் ஜீயர் சுவாமிகளின் திருநக்ஷத்திரம், ஆடிப்பூரம், வைகுண்ட ஏகாதசி போன்றவை இங்கு திருவிழா நாட்கள். கல்வி அறிவு பெருகவும் தொழில் மேன்மை அடையவும் நோய் குணமாகவும் இங்கு வேண்டுகிறார்கள். நல்ல எல்லாம் தரும் பாதூர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வழிபட்டு நல்வாழ்வு பெறுவோமாக. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாயா.